வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு மொதல் உமர் கூப்பிட்டப்ப சக்சஸ் மீட்ன்னு சொன்னாரு மீட் சொல்லாருப்பா நன்றி மீட்டிங்காவது போடுங்க ஏன்னா சக்சஸ் மீட்னா இந்த படம் சரியா போகாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க போராட படத்துக்குன்னா சக்சஸ் மீட் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிதான் போகுது அது ஏன்னா ஒரு பயம் தோல்வினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க நம்ம ஒத்துக்கணும் தோல்வியை ஒத்துக்கிட்டாதான் தான் நம்ம ஜெயிக்கணும் ஃபர்ஸ்ட் ஸோ அது தாராளமா வந்து ஒத்துக்கணும் அது தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாதான் வெற்றியை நம்ம வந்து ஏற்றுக்கணும் அதுதான் ஒன்று இருந்தது ஸோ அப்ப நன்றியும் மாத்தாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஒரு தோல்விக்கு வந்து ஒரு காரணம் தான் நம்ம சொல்லுவோம் தோல்வி இந்த படம் தோல்வி இந்த மாதிரிதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் வெற்றிக்கு வந்து பல காரணங்கள் சொல்லுவோம் ஸோ இதனால ஒரு இவர் மேல இவங்க இருந்தாங்க இப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க அம்மா தான் இந்த படத்துக்கு திருடன் படத்துக்கு வந்து வெற்றிக்கு நிறைய காரணம் சொன்னாங்க ஸோ இந்த கேரக்டர்னால அந்த புல்லனா அடிச்சா அவர்னால என்னால சூரியனால நீங்க ஒவ்வொருத்துக்கணும் டைரக்டர்னால டைரக்டருடையனால சோ எல்லாரும் ஒரு ஒரு காரணம் சொல்லும் போது எனக்கு ஒரே ஒருத்தர் தான் காரணமா இருந்தது அது வந்து ப்ரொடியூசர் குமார் தான் இது முதல் காரணம் ஏன்னா இதை மன்னரே உள்ள குமார் தான் என்ன கொண்டு வந்ததும் அதுதான் இந்த கேரக்டருக்கு நீங்கதான் நல்லா இருக்கும் அப்படின்னு அப்ப சொல்லும் போதுதான் எனக்கு தெரிஞ்ச நடிக்கும்போதுதான் தெரிஞ்சது அவர்தான் இந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த படம் வெற்றி வரும் கதை கேட்டதுல இருந்து இந்த மேல நம்பிக்கை எல்லாரோட எல்லாரோடையும் அவர் தான் நம்பிக்கைய வச்சிருந்தார் பிளீஸ் வரைக்கும் இந்த படம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கை வச்சிருந்தார் அவர் தான் எல்லாரும் கூட கொஞ்சம் அப்படி யோசிச்சா போகும் அப்படின்ற யோசிக்கல என்னன்னா ஒரு இதுக்கு வந்ததா தெரியும் அப்படின்னு போனா ஆனா வந்தாலும் கான்பிடண்டா அந்த ப்ரொடியூசர் வச்சிருந்தாரு ரொம்ப கஷ்டப்பட்டாரு ஓடிடி இதெல்லாம் விற்க முடியாம ரொம்ப சிரமப்பட்ட விற்காமதான் அந்த ரிஸ்கும் எடுத்தாரு ஓடிடி எல்லாம் எதுவுமே இதாகல ஆனா நான் ரிஸ்க் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுவனே நீங்க என்ன நம்பிக்கை இருக்கு இந்த படம் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு படம் நல்லாதான் சக்சஸ் ஆயிடுச்சு சோ ஒரு படம் வந்து பேட்டில் உள்ள ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கு நம்ம வந்து இனி வந்து தேட்டர்களை நம்ப நம்பணும் தேட்டர்கள் வந்து நிறைய படங்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறது ஒரு குடும்பம் குடும்பமா அது மூணாவது வேற போகுது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டிஸ்ட்ரிபியூட்டர் என் நண்பர் ஒரு தான் சிதம்பரம் சாரா அன்பர் தான் சிதம்பரத்துக்கு வந்து முதல் நான் பயன் ஏ ஒரு மாதிரியா கூடாதுன்னு நண்பர்னால எனக்கு வந்து குடியுரினாப்ப ரொம்ப உதவுனாரு எப்படி குமாருக்கு உதவியா நின்னாரோ எல்லாருக்கும் அவர் ரொம்ப உதவியா அனுப்பிச்சார் சிதம்பரம் சாரு அப்படி ஜெயிச்சது அவர் பண்ணி படம் நல்லா ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஃபைவ் ஸ்டார் சாருக்கும் நல்ல படமா எனக்கு படம் பார்த்துட்டு சொல்லும் போதும் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆர் உதயகுமார் சார் ரொம்ப நன்றி சார் பாராட்டுனதுக்கு கடைசி எங்களுக்கு சப்போர்ட் பண்ற இந்த படம் ஃபுல்லா அவருடைய ஹஸ்டண்டா இருந்தும் கூட இருந்து சப்போர்ட் பண்ற வெற்றி சாருக்கும் நான் நன்றியை குறிவிச்சுக்கிறேன் சோ அது அவருடைய பெருந்தன்மை நான் நினைக்கிறேன் அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்புறம் வந்து சூரி சூரிக்காக இந்த படத்துல நான் வந்து பண்ணேன் ஒரு நல்லவு செய்ய வந்தேன் அது எனக்கு நல்லதாயிடுச்சு பாருங்க அதான் ஆ ஒரு நினைச்சேன் அவனுக்கு பெரிய நடவாயிடுச்சு அது அது ஒரு விஷயம் இதுல எனக்கு கிடைச்ச ஒரு விஷயமா இருந்தது சூரி இனிமேல் யாரும் வந்து போறதா சூரி இந்தாம் சொல்ல மாட்டான் அதெல்லாம் அழிச்சுட்டாருல கதை நாயனாதான் இருப்பாரு உதயநாயனா இருக்கிற வரைக்கும் அவர் என்னைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்காரு கதாநாயகனா மரம் தான் கொஞ்சம் கஷ்டம் அதை பார்த்து இருந்துக்க அதான் ரொம்ப டெடிக்கேட்டிவா ஒர்க் பண்ண சூரிய எனக்கு ரொம்ப சந்தோஷமா அந்த சூரிய ஜெயிச்சது நான் ஜெயிச்ச மாதிரி இருந்தது ஏன்னா கேட்டு என்ன கூப்பிட்டா எல்லா பேருக்கும் வாங்கினேன் நீள வாங்க அப்படின்னா இந்த வெற்றியை நீ தான் அனுபவிக்கணும் நீ இப்போ எல்லா பேருக்கும் அவர்தான் முன்னர் முதல் நாள் கூப்பிட்டாங்க நான் போல இதை நீதான் அனுபவிக்கணும் எல்லா பேருக்கும் முன்னர் அனுபவிச்சாக்கல என்ன நான் பார்த்துட்டேன் வந்துட்டேன் நான் தான் பார்த்துட்டேன் நீ பாக்கணும் ஒவ்வொருத்தரும் போன ஆடியன்ஸ் கொண்டாடி தூக்கி வைப்பாங்க அந்த தூக்கும் போது நமக்கு ஒரு பயம் வரும் தூக்கும் போதும் அவங்க நம்பிக்கை கொடுக்கும்போதும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம காப்பாத்தணும் நம்மளுக்கு ஒரு பயம் வரும் அந்த பயம்தான் நம்மளோட பல வருஷமா நம்ம காத்து தீக்க வைக்கும் ஸோ அதாவது அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சூரிய ஜெயிச்சது நாங்க எல்லாரும் ஜெயிச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா திரும்பப்படலாம் சோ உங்களோட டைரக்டர் டி சந்தீர் குமார் சூப்பரான டைரக்டர் நானு அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் எப்படி எல்லாரையும் ஹாண்டில் பண்ணணும் அமைதியா டென்ஷன் இல்லாம ரொம்ப கூட ரொம்ப அழகா சொல்லுவாரு அப்படியா சார் இப்படி பண்ணிக்கலாமா அப்படின் பண்ணல சார் அப்படின்றது சார் நீங்க இளம்பர சார் அப்படின்றது நல்லவரா இவ்வளவு நல்ல நடிக்கல அதான் இல்ல இன்னே இதுதான் கேரக்டரா அப்படின்றது நாள் மூணு நாள் ஆயிடுச்சு அப்ப இல்ல உங்களுக்கு கேரக்டர் போகு அப்படின்றது எல்லாத்தையும் இவ்வளவு ஆர்டிஸ்ட் வந்து எல்லாரையும் அந்த மூணு படி நடுக்கி வைக்கிறது எல்லாரும் பிடிச்சி பண்றது எல்லாமே அது வந்து அவரோட கையில தான் இருந்தது அவர் தான் எனக்கு எல்லாத்தையும் சிறப்பா எடுத்துட்டு போனாரு சொல்ற விஷயம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு சார் அதை மாத்திக்கலாமான்னு சில இடங்களை நான் சொல்லும் போதும் வச்சுக்கலாமா அப்படிங்கறது அவர் கற்றுக்கிட்டார் அது வந்து அவருடைய இது அவர் தான் எங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போன ஒரு கட்னா பட்சி அவர் தான் அந்த வெற்றிக்கு இன்னொரு முக்கியமான காலமான ஒரு பெயராக இருக்காரு அவருக்கு கேமராமன்ஸ் அவர் வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு

பத்திரிக்கை ஷோலதான் தெரிஞ்சது ஒவ்வொரு தரமும் அப்படிதான் பத்திரிகையில தான் ஷோல தெரிஞ்சது உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய கான்ஃபுடன் நீங்க சொன்ன அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த கடைசி வரைக்கும் கொடுத்த உங்களுக்கு பத்திரிகையில மீடியா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம் மட்டுக்குள்ள ஒரு உதாரணம் தெரியும் முடியாது பேரும் நம்ம நண்பர்கள் சொல்லிக்கலாம் சின்னால நிறைய தோழி நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க பிரச்சனை வரும்போது காண முடியாது நிறைய பேர் வெற்றிக்கு பின்னாடி நம்ம அதே அந்த சவாரி பண்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க அப்படி சவாரி பண்றவங்க எல்லாம் நம்ம தோற்று நிக்கும்போது நம்ம மேல சவாரி பண்ணி ஓடி இன்னொரு குதிரை மேல இருந்து சவாரி பண்ணி போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் பார்த்துட்டு இல்லை அதை எல்லாம் பார்க்காம சூரிக்காக நான் எது வேணாலும் செய்வேன்னு சொல்லி கூட நின்று இந்த கதாபாத்திரம் என்னவாக இருந்தாலும் சரி ஒரு ஒரு கேரக்டர் மகள செரக்டர்லாம் ஒரு ஹீரோவா ஒரு பண்ணலாமா அப்படின்னா யோசனை பண்ணாம சூரிக்காக நான் செய்வேன் அப்படின்னு உறுதி மொழியோடு நம்ம சசிக்குமார் அவர்கள் மிக அற்புதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரி பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து இன்னும் பண்கழக நான் வந்து பொய்க பொய்யெல்லாம் சொல்லுவேன் ரொம்ப அருமையா பண்ணீங்க அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து பல்வேறு இடங்கள் பல நாட்கள் விளைவிப்புகள் தயாரிப்பாளர் நான் மூங்கிய பார்க்கல நான் வந்திருக்கேன்னா அவர் இங்கே எனக்கு முடியாது சம்பளம் தருவேன் அவர் இங்கே தரப்போறாரு பரவாயில்ல விடு இது பேரி கேள் ஆனா அவங்க பிரம்மாண்டமா எத்தனை போயிட்டு அந்த கோயில் எல்லாம் இந்து வானத்தில் அசந்துட்டேன் நீங்க எதுவும் கவலைப்படாம உங்க நம்பருக்காக சூரிய சாஹிக்காக நீங்க கூட தோல் கொடுத்து நின்று தரங்க அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு